வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Cochin Shipyard. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் பார்த்தோம்னா மார்க்கெட்டுக்கு வந்து லாஜிஸ்டிக்கு உண்டான டேங்கர் ஷிப்ஸோ இல்லாட்டி அதர் ஷிப்ஸோ குரூசைட் ஷிப்ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு நேவிக்கானது இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபியூச்சரில் கவர்மெண்ட் நிறைய ஆர்டர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்த்துருக்கிறான். ஸோ இப்போ கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க, லாஜிஸ்டிக் டேங்கர் ஷிப்புக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஃபியூச்சரில் இன்னும் கொஞ்சம் அது வந்து நம்மளுடைய இந்தியாவுக்கு தேவையான ட்ரேடுக்கு தேவையான அளவுக்கு இண்டிஜீனியஸாக கண்டெய்னர்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணணும், வேற எங்கேயும் புக் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற லெவலில் கவர்மெண்ட் இருக்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் ஃபியூச்சரில் நிறைய க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது ஒரு பெர்செப்ஷன். அதனால ட்ரேடர்ஸ் வந்து எப்படி எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம பார்த்து வச்சுக்குவோம், எங்கெங்கெல்லாம் டேர்னிங் பாயிண்ட் வருதோ அங்கெங்கெல்லாம் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அங்கெல்லாம் நம்ம வந்து இதை ஒரு நல்ல முடிவு எடுத்துக்கலாங்கிறது நம்மளுக்கு பார்வை. அதனால இப்போ நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. உங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ புள்ளி ஒன்று இருக்கு, புள்ளி ஜீரோ ஒன்று இருக்கு. ஸோ இது வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட் தான். பி அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் ஹெவி எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ அதனால எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். Beta score one year beta score ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ அதுக்கான இது வந்து சஜஷன்ஸ் இல்லை. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு quarterly performances point one percent increase ஆயிருக்கு. ஆனால் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி மூணு பர்சன்ட் வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆனால் நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு ரூபா குறைஞ்சு நாலு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இருபத்தி எட்டு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஜிக்ஸாக்கா போகுது. ஒரு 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 குவார்டர்ல மேலே ஏறினான்னா இன்னொரு குவார்டர்ல கம்மியா எடுக்கிறான். ஸோ இப்போ இது வந்து இன்னும் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துருச்சா அப்படின்னு சொன்னாக்க இன்னும் டவுட்ஃபுல்லாக தான் இருக்கு, கன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ இப்போ அதனால இவங்க வந்து ட்ரேடர்ஸ் வந்து எப்படி எடுத்துட்டு போக போறாங்கிறதுல நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ இந்த குவார்ட்டருக்கு குறைஞ்சிருக்குங்கிறதுனால டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால முழுசா நம்ம எடுத்துக்க முடியாது. பார்ப்போம், நமக்கு அனாலிசிஸ்ல என்ன வேற என்ன தகவல் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதிமூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி ஐம்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. மூணு பேருமே சிமிலர் ஆட்டிடியூட், ஒரே மாதிரியான ஆட்டிடியூட் இருக்கிறதுனால ஒருவேளை இது கொஞ்சம் கீழே அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதா நம்மளுடைய இந்த இடத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய தகவலா இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூறு, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி அறுபது, கரண்ட் ப்ரைஸ் நாலாயிரத்தி சாரி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நாலு நாலு புள்ளி அறுபத்தி ஆறுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கு. ஸோ இப்போ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் ஆகும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கு அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறாங்க, இல்லை நார்மல் பெர்ஃபார்மன்சஸ் தான் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி இவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் நிறையவே ஏற்றி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ட்ரேடர்ஸ் முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கீழே அடிச்சு இறக்கலாம். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கூட இது வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கூட இது கரெக்ஷனுக்கு அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் அப்படி டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னால் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய டேட்டாக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் ஒன் தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு ட்ரேடர்ஸ் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து இதோடைய மூமெண்ட் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மூணுத்துலேயுமே, அதாவது ஃபேர் ப்ரைஸ், பிஇ, பிபி எல்லாத்துலேயுமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுறோம். இபிஎஸ் உடைய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி எட்டு புள்ளி எட்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி இருபது. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி எழுபது. ஸோ இப்போ அதை காட்டிலும் இது பாயிண்ட் ஃபைவ் கூட தான் இருக்கு. குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் இது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து கூட தான் இருக்கு. அப்படின்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல இது உடைக்குமான்னா அது சந்தேகத்துக்குரியதாக மாறுது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் கியூ ஒன்னுக்கும் கியூ டூ ரிசல்ட்டுக்கும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து ரிசல்ட் கம்மியாகுது.
ஸோ இப்போ இதையே அவங்க கணக்கில் எடுத்துக்குவாங்க. அடுத்த தடவை இதை ஒட்டியே ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இங்கே எஸ்டிமேஷனை காட்டிலும் கம்மியாக வரும். அப்படி வந்துச்சுன்னா கரெக்ஷன் வரும். ஸோ அப்போ இந்த மாதிரி வரும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ லோவை கீழே உடைப்பாங்களான்னா ட்ரேடர்ஸ் இதை அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா கீழே உடச்சி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா சைட்வேஸில் வித்தின் the அதாவது ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம், நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே எடுத்திருக்கிறது R one, R two, R three வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து ஆர் ஒன் வந்து முந்நூ தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆர் டூ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு, ஆர் த்ரீ ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு. இப்போ இவன் ஆர் த்ரீ ஜோனுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஆர் த்ரீ ஜோனை வந்து கீழே உடைச்சானா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சிருவான். இப்போ வரைக்கும் அவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை உடைக்கல. ஆர் த்ரீ ஆர் த்ரீ கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ தான் உடைக்கும். ஸோ இப்போ இங்கே நம்ம பார்ப்போம் ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஆல்ரெடி அவன் வந்து போன குவார்ட்டர் வரைக்கும் அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், போன குவார்ட்டர்னா அதுக்கு முந்தின குவார்ட்டர் வரைக்கும், அதாவது போன டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே வந்து ஆர் டூ வரைக்கும் வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மேலே புஷ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல சப்போஸ் கரெக்ஷன் லீட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் எதிர் ஆர் டூ வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஆர் ஒன் கூட நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் அப்சைட் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை தாண்டி மேலே போவாங்களா அப்படின்னு நம்ம பார்ப்போம். நார்மலாக வந்து ஒரு நார்மல் பிஸ்னஸ் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால ஆர் த்ரீக்கு மேலே போவாங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. அதனால ஆர் த்ரீயை உடச்சி இவங்க கீழே ஆர் டூவோ ஆர் ஒன்னோ கரெக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.